ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண் பெண் நம்ம அனைவருக்குமே மார்க்க கல்வி ரொம்ப அவசியம். அதிலும் வந்து அடிப்படை கல்வியை நம்ம ஒவ்வொருத்தரும் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம பெருசாக மதரசா கோர்ஸ் எதுவும் படிக்கலைன்னாலும் பேசிக் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ தீனியாத் கல்வி ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே கொண்டு வந்திருக்காங்க. தனித்தனி புக்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம தீனியாத் வகுப்பு கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த புக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உருதும் அரபிக்கும் இதில் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து தஜ்வீத் கிளாஸ் இதில் இருக்குது, தஜ்வீத் பாடம். இப்போது எல்லா பாடங்கள்லையுமே உச்சரிப்பு மீனிங் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் அந்த வார்த்தைகள் வந்து பொருந்தும். இப்போது அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனில் உச்சரிப்பு வந்து தஜ்வீத் பாடம் தான். என்னோடய ஃபீல்டில் சின்ன சிறு வயதில் மதுகப் மதரசால இந்த தஜ்வீத் பாடம்லாம் வந்து சொல்லித்தரல உஸ்தாதுமார்கள். சும்மா சாதாரணமாக தான் சொல்லி கொடுத்தாங்க. அதன்படி தான் நாங்கள் வந்து இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஓதிட்டு இருந்திருக்கோம். இப்போ இந்த தஜ்வீத் வந்து கற்றுக்கும் போது தான் புரியுது எங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, முன்ன நம்ம ஓதுனத்துக்கும் இப்போயும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு நான் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். தஜ்வீத்னா என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கும் போது தான் இதோட முழு அர்த்தமும் எனக்கு புரிஞ்சுது. அதனால் ஸோ நம்மளும் இதை வந்து கற்றுக்கணும். நம்ம இது வரைக்கும் தவறாக குரா குரானை தவறாக உச்சரிப்பு இல்லாமல் ஓதிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உடனே நம்மளும் வந்து அதை கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வப்பட்டு இப்போ ஆன்லைன் கிளாஸில் நான் வந்து மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ்னு ஒன் மந்த் தஜ்வீத் பா பாடம் படிச்சிட்ருக்கோம். இதுக்கு வயசு வித்தியாசம் கிடையாது. நம்ம கற்றுக்கணும்னு நினச்சோம்னா உடனே வந்து கற்றுக்கலாம். அல்லாஹ் தாலா நம்மளுக்கு எந்த வயசில் கற்றுக்கணும் அப்படிங்கிறத நியமிச்சிருப்பான். அந்த வயசில் நம்மளுக்கு கரெக்டாக எல்லாமே வந்து கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதர சகோதரிகளே, இது வரைக்கும் நீங்கள் தஜ்வீத் முறைப்படி வந்து குர்ஆன் ஓத தெரியாமல் இருந்தீங்கன்னா உடனே வந்து அதை கற்றுக்கிறதுக்கு முன்வாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதும் போது ஒரு சொல் வந்து நம்ம மாற்றமாக ஓதணும். தவறாக ஓதுனாலும் அது மாற்றமாக போயிடும். அல்லாஹ் தாலா இறக்கப்பட்ட சொற்களை வார்த்தைகளை உச்சரிப்பு வந்து நம்ம கரெக்டாக ஓதணும். அது ஒரு சொற்களை நம்ம தவறாக உச்சரித்தாலும் அவனுடைய வார்த்தைகளை வந்து நம் மாற்றி ஓதுறதுக்கு சமமாக போயிடும். அதுக்கு நம்ம அதுக்கு சரியான முறைப்படி ஓதுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். யாராவது உஸ்தாத்மார்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்லி தருகின்ற மதரசாக்களில் இது வரைக்கும் தஜ்வீத் பாடம் எடுக்கலைன்னா தயவுசெய்து மாணவர்களுக்கு தஜ்வீத்தோட குர்ஆன் ஓதுற சட்டத்தை கொண்டு வாங்க. அந்த முறையை வந்து சொல்லி கொடுங்க மாணவர்களுக்கு. சிறு வயதுலேருந்து ஓதுனா தான் அவங்களுக்கு வந்து அதை பின்பற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நாங்கள்லாம் வந்து சின்ன வயதுலேயே வந்து ஓதாததுனால ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறோம். இப்போ கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பழையபடி நம்ம வந்து அதை ஓதுனதுனால, ரொம்ப வருஷமாக அது ப்ராக்டிக்ஸ் ஆனதுனால அது அதே போல் தான் நம்மளுக்கு வந்து ஓதுறதுக்கு வருது. ஸோ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கட்டாயமாக வந் கட்டாயமாக இந்த தஜ்வீத்தை வந்து நம் ஒவ்வொரு மதுகப் மதரசாலையும் கொண்டு வரணும். தஜ்வீத் பாடத்தை பாடங்களை சொல்லி தருகின்ற ஒவ்வொரு உஸ்தாத்மார்களுக்கும் டீச்சர்ஸ்களுக்கும் அல்லாஹ் தாலா வந்து இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். என்னோட சேர்ந்து ஒரு அம்மாவும் ரொம்ப ஆர்வமாக அந்த த தஜ்வீத் பாடத்தை கற்றுட்டு வராங்க. நாங்கள் இருவருமே சீக்கிரமாக வந்து இந்த தஜ்வீத் பாடத்தை கற்றுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாருமே வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே கூடிய சீக்கிரத்தில் தஜ்வீத் பாடத்தை கற்றுக்கிறதுக்கு அல்லாஹ் வந்து உதவி செய்வான், தௌஃபிக் செய்வான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ஜசாக்கல்லா ஹைர். Thanks for வாட்சிங். See you, bye.